இப்போ நம்ம வீட்டில் வெண்பொங்கல் பண்ண போகிறோம். வெண்பொங்கல் சாம்பார் தான். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நீங்களும் வீடியோக்குள்ளே வாங்க. இப்போ வெண்பொங்கலுக்கு வந்து நான் 200 குருணை எடுத்திருக்கேன். பச்சரிசி குருணை தான். குருணையில் செய்யல நல்லா நம்மளுக்கு மசிவாக இருக்கும். 200 குருணை தான் எடுத்திருக்கேன். அந்த 200 குருணை இதில் போட்டுக்கிறேன். பாசிப்பருப்பு வந்து நான் 150 போடுறேன்ப்பா. நான் 150 பாசிப்பருப்பு போடுறேன். இதில் முக்கால் கிளாஸ் இருக்குது, அதையும் போட்டுக்குவோம். பாசிப்பருப்பு அதிகமாக போட்டால் தான் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ரெண்டையும் சேர்த்து நம்ம கழுவிக்கிறோம். 3 கழுவு. நம்ம கழுவுனதை அரிசி பருப்பையும் இதில் கொட்டிக்கிடுவோம்ப்பா. பருப்பு வந்து சரிசமமாக தான் போடணும். எல்லா அரிசியும் போட்டுக்குவோம். இப்போ காப்படி தண்ணி அளந்து வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்குவோம். பொங்கல் வந்து குலைவாக தான் இருக்கணும். அதனால நான் 3 காப்படி தண்ணி இதில் ஊற்றிக்கிறேன். நான் இதுக்கு தேவையான பெருங்காயத்தூள் 1/4 ஸ்பூனு, இதுக்கு தேவையான உப்புப்பா, கொஞ்சோண்டு ஒரு 1/4 ஸ்பூனு மஞ்சத்தூள். எல்லாமே கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுக்குவோம். இப்போ 3 அப்படி தண்ணி வச்சுருக்கோம். இப்போ மூடி 4 விசில் வச்சு எடுத்துக்குவோம். தேவையானதுப்பா ஒரு கிலோன்னு இஞ்சி எடுத்து சீச்சு நறுக்கி வச்சுருக்கேன். 2 பச்சை மிளகாய், ஒரு ஸ்பூன் வந்து இந்த ஸ்பூனில் மிளகு, இந்த ஸ்பூனில் 2 ஸ்பூன் வந்து ஜீரகம், தேவையான கருவேப்பிலை, தேவையான கொத்தமல்லி, ஒரு 10-20 முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு தேவையானது. அதுக்கு தேவையானது நெய். இப்போ இந்த சாம்பாருக்கு வந்து 150 துவரம் பருப்பு, 50 சின்ன வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகா போட்டிருக்கேன்ப்பா. கத்திரிக்காய் வந்து ஒரு 3 கத்திரிக்காய் எடுத்து நறுக்கி போட்டிருக்கேன். வெண்பொங்கலுக்கு தான் சாம்பார். நான் வந்து பருப்பு போடுறது வீடியோவில் காமிக்கலை. இப்போ இதுக்கு தேவையான கொத்தமல்லி, இப்போ சக்தி மசாலா அப்படி இருக்குல்லப்பா, அதை போட்டுக்கிறோம்ப்பா. இந்த சாம்பாருக்கு தேவையானது சக்தி மசாலா இப்படி போட்டு சாம்பார் வச்சா வெண்பொங்கலுக்கு நல்லாயிருக்கும். இது 50 கிராம் பாக்கெட்டுப்பா. சும்மா ஒரு 10 ரூபா பாக்கெட் அளவுக்கு நான் போட்டிருக்கேன் இந்த சாம்பாருக்கு.
வெங்காயம் வந்து நான் போடலை. வெங்காயத்தூள் வந்து இப்போ போட்டுக்குவோம். கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இப்போ இதுக்கு இன்னும் உப்பு போடலை. கொத்தமல்லி நிறையா போட்டு வச்சா நமக்கு சாம்பார் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு. இப்போ கொதிக்கட்டுமா, நம்ம கொதிக்கவும் பார்த்துக்குவோம். சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சத்தி மசாலா பொடி போட்டு இப்போ நம்ம கொத்தமல்லி போட்டு இறக்கிடுவோம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்குருவோம். இப்போ இந்த வெண்பொங்கலுக்கு தேவையான சட்னி, தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுட்டோம். பார்த்தீங்கன்னா வீடியோவில் காமிக்கலை சாம்பார். இப்போ நம்மளுக்கு ரெண்டுக்கும் தாளிப்பு கொடுத்துருவோம். சட்டி காயட்டும், நம்ம எண்ணெய் ஊற்றி தேங்காய் சட்னிக்கு தாளிப்பு கொடுக்க போகிறோம்ப்பா. இதில் வந்து ஒரு 1.25 ஸ்பூன் நம்ம வந்து கடுகு போட்டுக்கிட்டோம். கடுகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சிருச்சுப்பா. 2 பட்டை மிளகா போட்டுக்கிடுவோம், வர மிளகா. இதுக்கு தேவையான கருவேப்பிலை போட்டோம்ப்பா. இந்த சட்னிக்கு நம்ம இந்த இதை ஊற்றிக்குவோம். இது பட்டை மிளகா போட்டு நம்ம தாளிச்சு ஊற்றினா நல்லா வாசமாக இருக்கும். இப்போ அடுப்பு அமர்த்திக்கிடுவோம். இப்போ சாம்பாருக்கும் நம்ம ஊற்றிக்குவோம். ஏற்கனவே சின்ன வெங்காயம் நம்ம போட்டிருக்கேன் பருப்பு வேக போடையில், அதனால இப்போ நான் வெங்காயம் போடலை. இப்போ நம்ம வீட்டில் சாம்பார் ரெடி, தேங்காய் சட்னி ரெடிப்பா. வெண்பொங்கல் தான் அடுத்து ரெடி பண்ணணும். வந்து நம்ம 4 விசில் போட்டு எடுத்துக்கிட்டோம்ப்பா. குழைவாயிடுச்சு பார்த்தீங்களா? பொங்கலுக்கு வந்து குருணை போட்டோம்னா நல்லா அந்த அளவுக்கு நல்லா குழைவாயிடுச்சு. இப்போ இதுக்கு நம்ம தாளிப்பு கொடுத்துக்குவோம். 3 காப்பி தண்ணி ஊற்றிருக்கோம்லப்பா, அதுவே நம்மளுக்கு கரெக்டாக இருக்குது. எங்களுக்கு இந்த குழைவு போதும். உங்களுக்கு வேணால் எக்ஸ்ட்ரா வேணால் தண்ணி ஊற்றிக்கிறலாம். இப்போ நம்ம அடுப்பத்தை வச்சு இதுக்கு தாளிப்பு கொடுத்துருவோம். சட்டி காஞ்சிருச்சுப்பா. இதுக்கு தேவையான நெய் ஊற்றிக்கிறோம். வெண்பொங்கலுக்கு தேவையான 3 இது வந்து ஒரு கெட்டியான நெய்ப்பா, அதனால் 4 ஸ்பூன் ஊற்றிக்கிடுவோம். தனியான நெய்னா இப்போ இந்த நெய்யோட கொஞ்சோண்டு கோல்டு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்குவோம். இப்போ ஜீரகம் மிளகையும் போட்டுக்குவோம். போட்டுக்கிட்டு பச்சை மிளகாதையும் போட்டுக்குவோம். இஞ்சியும் போட்டுக்குவோம்ப்பா. கருவேப்பிலையும் இதில் போட்டுக்குவோம். முந்திரி இருக்குது பார்த்தீங்களா, அதையும் இதில் போட்டுக்குவோம். கொத்தமல்லி மட்டும் இதில் போடக்கூடாது. நல்லா எல்லாமே பொரியட்டும். முந்திரி வந்து ரொம்ப செவக்கக்கூடாதுப்பா. ஓரளவுக்கு ப்ரௌன் கலரில் வரணும். நம்ம எல்லாத்தையும் இறக்கிடணும்.
இந்த வெண்பொங்கலில் பாலும் ஊற்றியும் பண்ணலாம், பசும்பால் ஊற்றியும். ஆனால் இந்த தடவை நான் அப்படி பண்ணல. பண்ணோம்னா இன்னமும் உங்களுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 200 பால் நல்லா பசும்பாலை காய்ச்சி அதில் ஊற்றினா இன்னமும் நம்மளுக்கு சாஃப்டாக இருக்கும், மெதுவாகவும் இருக்கும். ஆனால் நான் அன்றைக்கி சேர்க்கலை. நான் எல்லாமே செவந்துருச்சுப்பா. இப்போ வந்து நம்ம அடுப்பு அமர்த்திடுவோம். அடுப்பு அமர்த்தி நம்ம வெண்பொங்கலை ஊற்றிக்கிடுவோம்ப்பா. இப்போ நம்மளுக்கு இந்த அளவுக்கு வெண்பொங்கல் நல்லா குழைவாக இருக்குது பார்த்தீங்களா? பூர்ணனால நல்லா சூப்பராக குழைவாயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி இருக்குல்லப்பா, அதை பச்சையாக அப்படி போட்டுக்குவோம். கொத்தமல்லி பச்சையாக போடையில நமக்கு வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடையில. இப்போ எல்லாமே வறுத்ததை நம்ம ஊற்றிக்குவோம். கம்ம கம்மன் வாசமாக இருக்குப்பா. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பொங்கலை நம்ம இந்த மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்குருவோம்ப்பா. சூப்பராக இருக்கும். நீங்கள் நல்லா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி உங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கப்பா. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாம்பார் சட்னி. இன்றைக்கி வடை தான் கிடைக்கல. வடை நான் சுடலை வெளியே வாங்கி வைக்கலாம்னு வச்சேன், ஆனால் கிடைக்கல. நம்ம வீட்டில் சுவையான வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சுப்பா. வெண்பொங்கல் சாம்பார் சட்னி. நீங்கள் இதே மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கப்பா. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம்ப்பா.